முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி அண்ணா தொழிற்சங்கத்தை சார்ந்த பதினான்கு நலிந்த தொழிலாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் பதினான்கு லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியுதவி சேலத்தில் இன்று நடைபெற்ற விழாவில் வழங்கப்பட்டது. தங்கள் குடும்பங்களின் வறுமை சூழ்நிலையை அறிந்து தாயுள்ளத்தோடு நிதியுதவி வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தொழிலாளர்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். உழைப்பவரெல்லாம் உயர்ந்தவரே என்ற கொள்கையை உடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா மே தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் கழக அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த நலிந்த தொழிலாளர்களுக்கு நிதி உதவியை வழங்கி வருகிறார். முதலமைச்சரின் இந்த உயர்ந்த திட்டத்தின் பலனாக எண்ணற்ற தொழிலாளர்களின் குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டும் கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் மாவட்டங்களிலிருந்தும் புதுச்சேரி, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களிலிருந்தும் போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்கங்களிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்ட நூற்று நான்கு நலிந்த தொழிலாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் ஒரு கோடியே நான்கு லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவி வழங்கப்படும் என்று கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்திருந்ததோடு நிதி உதவி பெறவுள்ள நலிந்த தொழிலாளர்களின் பட்டியலையும் வெளியிட்டிருந்தார் என அஇஅதிமுக தலைமை கழகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா சார்பாக இன்று சேலத்தில் கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் மற்றும் வனத்துறை அமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி, கழக தலைமை நிலைய செயலாளரும் கழக ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான திரு பி பழனியப்பன், அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் Thiru R Chinnasamy M L A, Namakkal மாவட்ட கழக செயலாளரும் தொழில் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சருமான திரு பி தங்கமணி, வேலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான திரு கே சி வீரமணி ஆகியோர், சேலம் மாநகர் பகுதியைச் சேர்ந்த திருமதி சுமதி, திரு கே வீரத்தமிழன், சேலம் புறநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எல் கோவிந்தன், திருமதி எம் தேவி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எஸ் சரவணன், திரு ஏ உஸ்மான், தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி எஸ் ராணி, திருமதி டி ஷில்பா, நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு K K C Vadivel, Thiru S Mathivanan, Vellore கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு கே தட்சிணாமூர்த்தி, திரு ஐ நாசர் பாஷா, வேலூர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி சி வித்யாலட்சுமி, திருமதி நசீரா பேகம் ஆகிய பதினான்கு பேருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் பதினான்கு லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறினர். இந்த நிகழ்ச்சியின் போது அண்ணா தொழிற்சங்க பேரவை துணைத் தலைவர் திரு எஸ் கோவிந்தராஜ், சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் Thiru M K Selvaraju M L A, Krishnagiri மாவட்ட கழக செயலாளர் திரு we Govindaraj, Dharmapuri மாவட்ட கழக செயலாளர் திரு பூக்கடை எம் முனுசாமி, வேலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு வி ராமு உள்ளிட்ட மாவட்ட அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளும் போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் உடனிருந்தனர். தங்களுடைய குடும்பங்களின் வறுமை சூழ்நிலையை அறிந்து தாயுள்ளத்தோடு நிதியுதவி வழங்கிய தொழிலாளர்களின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு நிதியுதவியை பெற்றுக்கொண்டவர்கள் தங்கள் குடும்பங்களின் சார்பில் நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அம்மா அவர்கள் ஒரு லட்சம் நிதியுதவி செய்தது மறக்க முடியாத நிகழ்வு. இந்த ஒரு லட்சம் ஒரு லட்சத்தை நான் மருத்துவ செலவுக்காக பயன்படுத்த உள்ளேன். காலம் பூராவும் அம்மாவுக்கு விசுவாசமாகவும் நன்றி உடனும் விசுவாச குடும்பமே விசுவாசமாக இருக்கும் என்று சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.